அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அதீம் அல்லதீ லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. இது மூணு தடவை ஒருவர் சொல்கிறார். மூணே மூணு தடவை. ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலி சொன்னாங்க தெரியுமா? அஞ்சு பாக்கியம் கிடைக்கும் அவருக்கு. அஞ்சு பாக்கியம். வெறும் மூணு தடவை தான், வெறும் மூணே தடவை ஐந்து பெரும் பாக்கியம். ஒன்னு, அவர் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னிச்சிடறான். போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுறது இருக்க பெரிய பாவத்தில் கட்டுப்பட்டது. ஏழு பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது. களத்துக்கு போயாச்சுன்னா பேக் அடிக்க கூடாது, பின்னால் வரக்கூடாது, நிக்கணும். வாழ்வோ சாவோ அந்த போர்க்களத்தில் நின்று எதிர்கொள்ள வேண்டும். ஆனா ஒருத்தர் போர்க்களத்திலிருந்து பின் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார் ஓடிவிட்டார் அந்த பாவத்தையும் கூட அழிப்பதற்கு இந்த ஒரு இஸ்திக்ஃபார் போதும் நாங்க சல்லாசன். ரெண்டாவது சொன்னாங்க, அவருடைய பாவம் கடல் நுரையளவு பெருக்கெடுத்து இருந்தாலும் சரிதான். கடல் நுரை என்ன முடியுமா? எவ்வளவுன்றதை அளக்க முடியுமா? அவ்வளவு இருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மூணு முறை சொன்னால் போதும், அல்லாஹ் மன்னிப்பான்.